மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடை சொல்வதற்கு அனுமதி அளிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். விடை: நம்முடைய ராயபுரம் தொகுதியின் பிரதான சாலையான எஸ் என் செட்டி தெருவில் அமைந்துள்ள தண்டையார்பேட்டை சி கழிவுநீர் அகற்று நிலையத்திலிருந்து தண்டையார்பேட்டை பி கழிவுநீர் அகற்று நிலையத்திற்கு சென்ற முந்நூறு மில்லிமீட்டர் விட்டமுடைய பழுதடைந்த பழைய வார்விரும்பு உந்து குழாயை ஐநூறு மில்லிமீட்டர் விட்டமுடைய வார்விரும்பு எண்ணூறு மீட்டர் நீளம் உந்து குழாயாக ரூபாய் ரெண்டு புள்ளி ஏழு ரெண்டு கோடி மதிப்பீட்டில் மாற்றி அமைத்து அனைத்து பணிகளும் முடிவுற்று தற்போது பயன்பாட்டில் இருந்து வருகிறது. மற்றும் தண்டையார்பேட்டை பி கழிவுநீர் அகற்றும் நிலையத்திலிருந்து தண்டையார்பேட்டை எஃப் கழிவுநீர் அகற்றும் நிலையத்திற்கு செல்லும் ஐநூறு மில்லிமீட்டர் விட்டமுடைய பழுதடைந்த பழைய வார்விரும்பு உந்து குழாயை எழுநூற்றம்பது மில்லிமீட்டர் விட்டமுடைய வார்விரும்பு உந்து குழாயாக மூவாயிரத்தி அறுநூறு மீட்டர் நீளத்தில் மாற்றுவதற்கு இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு நாலு கோடி ம திட்ட மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தற்போது பணிகள் நடைபெற்று வருகிறது. இதுவரை சுமார் நாற்பத்தாறு சதவீதம், அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது மீட்டர் நீளத்திற்கு குழாய் பதிக்கும் பணி முடிவுற்றுள்ளது. மீதமுள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மீட்டர் நீளத்திற்கு குழாய்கள் பதிக்கும் பணி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிவடையும் வருகிறது. மேற்பட மேற்கண்ட பணிகள் நிறைவடையும் போது எஸ்என் தேர்ட்டி தெரு மற்றும் அதனை சுற்றியுள்ள தெருக்களில் கழிவுநீர் வழிந்தோடுவது தவிர்க்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஐட்ரீம் ரா மூர்த்தி.
Royapuram pumping station A to F வரைக்கும் அண்ணன் சொன்ன மாதிரி மூவாயிரத்தி அறநூறு மீட்டர் மொத்தம். அதில் ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் ஒர்க்கு முடிஞ்சிருக்கு. இருக்கக்கூடிய ஐம்பத்தி நாலு பர்சன்ட் ஒர்க்கு வந்து இந்த மழைக்காலம் முழுவதுமே அந்த வேலைகள் வந்து நிறுத்தப்பட்டுள்ளன. அதனால் விரைவில் அதை முடிச்சு தந்து நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஏழாவது மாதத்துக்குள்ளே முடிச்சு தரணும்னு கேட்டுக்கிறேன். அப்புறம் வந்து ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய முந்நூற்றி முப்பத்தஞ்சு தெருக்களில் இப்போ வந்து நம்ம மெயின் ரோட்டில் தான் இந்த பைப் போட்டு ஜாயின் பண்ணுறோம். தெருக்களில் வந்து கழிவு நீர் அந்த பைப்பு வந்து நாற்பது வருடங்கள் பழமையான பைப்பு. அந்த பைப்பு வந்து பார்த்திங்கன்னா நூறு மீட்ரு நூறு எம்எம் விட்டமும் நூற்றி ஐம்பது எம்எம் விட்டமும் உள்ள பைப்புகளாக இருக்குது. அதே போல் குடிநீர் பைப்புகளும் வந்து வந்து அதுவும் அதே மாதிரி இருக்குது. க எனவே குடிநீரும் கழிவு நீரும் கசிவு ஏற்பட்டு கலக்கக்கூடிய தினமும் பராமரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
தரேன்.
எனவே அமைச்சர் அவர்களை அந்த பேரவைத் தலைவர் வாயில் வாயிலாக அந்த கழிவுநீர் குழாய்களையும் அந்த குடிநீர் குழாய்களையும் சீர் செய்து தருவார் என்று கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, விரிவான பதிலை சொல்ல வேண்டும். ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் வண்ணாரப்பேட்டை பணிமனை எண் நாற்பத்தெட்டு, பழைய வண்ணாரப்பேட்டை பணிமனை எண் நாற்பத்தொம்போது, காசிமேடு பணிமனை எண் ஐம்பது, வண்ணாரப்பேட்டை பணிமனை எண் ஐம்பத்தொன்று, ராயபுரம் பணிமனை எண் ஐம்பத்தி ரெண்டு மற்றும் தங்கசாலை பணிமனை எண் ஐம்பத்தி மூணு ஆகிய பகுதிகள் அடங்கும். இத்தொகுதியிலே முப்பு மூணு லட்சத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு மக்கள் தொகையும் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு தெருக்களும் கொண்டதாகும். இராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் பதினோரு கழிவுநீர் அகற்று நிலையங்கள் மூலம் இருபத்தி மூணு புள்ளி மூணு சைபர் மில்லியன் லிட்டர் கழிவுநீர் அருகாமையில் உள்ள கொடுங்கையூர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு அனுப்பப்படுகிறது. இப்போது மாண்பு உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டது போல வட சென்னையில் இருக்கிற பழைய குடிநீர் குழாயாக இருந்தாலும் சரி, கழிவுநீர் அகற்றுகின்ற குழாயாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேற்பட்டு இருக்கிற காரணத்தால் அனைத்துமே மாற்றப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இப்போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்ற அளவிலே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு மூணு கோடி மதிப்பீட்டில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இப்பணிகள் சுமார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்குள் முடிக்கப்பட்டு வடசென்னை பகுதியில் சுமார் நாற்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு ரெண்டு லட்சம் மக்கள் பயனடைய வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மாண்பு உறுப்பினர்கள் குறிப்பிட்டு உடனடியாக எங்கு செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த பணியை முன்னுரிமை அடிப்படையில் எடுத்து செய்து கழிவுநீரை வழிந்தோடுவதை தடுக்கப்படும். எனவே மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் எந்த பகுதி என்று குறிப்பிட்டு சொன்னால் சரியாக இருக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் மூர்த்தி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. அந்த குறிப்பினை உடனடியாக கொடுக்க தயாராக இருக்கிறேன். மேலும் குடிநீரை பொறுத்தவரையில் நம்முடைய கீழ்ப்பாக்கம் நீரேற்று நிலையத்திலிருந்து ராயபுரம் நீரேற்று நிலையத்திற்கு இருபத்தி அஞ்சு எம்எல்டி குடிநீர் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு இருக்கிறது. ஆனால் கடந்த காலங்களில் அங்கே பதினேழு எம்எல்டி நீர் மாத்திரமே இதுவரை பெறப்பட்டு ராயபுரம் பகுதி தொகுதி மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. மக்கள் தொகை கணக்கை கருத்தில் கொண்டு பத்தாண்டுகளுக்கு முன்னதாக கொடுக்கப்பட்ட அந்த பதினேழு எம்எல்டி நீர் வந்து போதுமானதாக இல்லை என்பதை கருத்தில் கொண்டு இருபத்தஞ்சு எம்எல்டி நீரை நம்மளுக்கு ராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு வழங்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற காலத்தில் சென்னையிலே நாள் ஒன்றுக்கு தொள்ளாயிரம் எம்எல்டி அளவுக்கு தான் தண்ணீர் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு ஆயிரத்தி நாற்பது எம்எல்டி கொடுக்குற அளவுக்கு குழாய்கள்லாம் பதிக்கப்பட்டு மக்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறோம். குடிநீரை பொறுத்தளவு கூட நாம் கடந்த மொத்த கொள்ளளவு என்பது நமக்கு ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், குடிநீரை பற்றி தருவதை பற்றி எந்த விதமான இடைஞ்சலும் இல்லை. உடனடியாக எவ்வளவு தண்ணீர் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அளவிற்கு தான் சென்னை வாரியம் இருந்து கொண்டிருக்கிறது. மொத்த குடிநீருடைய கொள்ளளவு பதிமூணு புள்ளி ரெண்டு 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 டிஎம்சி இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய தேதியில் பதினஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு சைபர் புள்ளி ஒன்று ஏழு எம் டிஎம்சி இருக்கிறது. எனவே தண்ணீர் அடுத்த ஆண்டு மாதம் ஆறாவது மாதம் வரை ஏழாவது மாதம் வரை மழை பெய்கிற வரை நம்ம குடிநீர் சென்னையை பொறுத்தளவு கொடுக்கக்கூடிய அளவிற்கு எல்லா வசதியும் இருக்கிறது, தண்ணீரும் இருக்கிறது. இதே கடந்த ஆண்டிலே இருப்பு என்று எடுத்து பார்த்தால் பத்து டிஎம்சி பதினோரு டிஎம்சி தான் இருந்தது. கடந்த ஆண்டை விட கூடுதலாக ஆறு அரை டிஎம்சி கூடுதலாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. மாண்பு உறுப்பினர் அவர்கள் அந்த பகுதியில் குடிநீர் அதிகப்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். எந்த பகுதி என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதை நம்முடைய அதிகாரிகளிடம் கலந்து பேசி உடனடியாக அந்த பகுதிக்கு கூடுதலாக குடிநீர் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அது திருப்பூர் மாவட்டமாக இருந்தாலும் கோவை மாவட்டமாக இருந்தாலும் நம்முடைய முதலமைச்சர் அதற்காக நிதியை தந்து திருப்பூர் மாவட்டத்தில் நூற்றி பத்து எம்எல்டி உள்ள புதிய கூட்டு குடிநீர் திட்டம் தொடங்கி மக்களுக்கு பயன்பாட்டு வருகிறது. கோவையில் பில்லூர் ஒன்று ரெண்டு மூன்று என்ற திட்டம் மூன்றாவது திட்டத்தை தொடங்கி இப்போது கோவை மாநகரில் முந்நூறு எம்எல்டி கொடுக்கக்கூடிய வசதி இருக்கிறது. அன்றைக்கே முதலமைச்சர் என்ன சொன்னார்னு சொன்னால், கோவையிலே அதிகமாக தண்ணீர் இருக்கிற காரணத்தால் மற்ற நகரங்களுக்கு அதை விரிவுபடுத்தி தர வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. மடத்துக்குளத்தை பொறுத்தளவு ஏற்கனவே போடப்பட்டிருக்கிற குழாய்கள் சரியாக இதுவரை பதிக்கப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறீர்கள். உரிய முறையில் எங்களுடைய துறையின் செயலாளரும் இங்கே தான் இருந்து கொண்டிருக்கிறார், கேட்டுக்கொண்டிருக்கிறார். எனவே அதை உரிய முறையில் ஆய்வு செய்து விரைவாக அங்கே குடிநீர் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படும். ஒன்று. ரெண்டாவது, இதில் நகரம் என்று இல்லை, கிராமம் என்று இல்லை. கிராமமாக இருந்தாலும் அந்த பகுதிக்குள்ள குடிநீர் வழங்குவதற்கு எல்லாம் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலமாக தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எனவே உடுமலை பகுதியில் இருக்கிற கிராமங்களுக்கு அந்த தண்ணீர் கொடுப்பதற்குரிய முயற்சி எடுக்கப்படும், அதை செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மா- மாண்புமிகு உறுப்பினர் அன்பழகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கும்பகோணம் மாநகராட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பாதாள சாக்கடை அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு பழுதடைந்திருக்கிற இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு கும்பகோணம் மாநகராட்சி கொஞ்சம் வார்டுகள் விஸ்தரிக்கப்பட்டு தாராசுரம் சேர்க்கப்பட்டதுக்கு பிறகு பல இடங்களில் சாலைகளில் அந்த சாக்கடை நீரும் குடிநீரும் கடந்து செல்கிற அவல நிலை இருக்கிறது. மாண்பிற்கினிய அமைச்சரிடம் ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு புதிதாக பாதாள சாக்கடை அமைப்பதற்காகவும் விஸ்தரணை சரி செய்வதற்காகவும் ஒரு மதிப்பீடு அனுப்பப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முதலமைச்சரிடம் அணுகி அது விரைவாக நிதி ஆணை பெற்று கும்பகோணம் மாநகராட்சியுடைய மக்களுடைய அவலநிலையை தீர்ப்பாரா என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய அன்பழகன் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சொல்கிற போது கும்பகோணம் மாநகராட்சியோட அவல நிலை என்று சொல்கிறார். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபாய்க்கு மேலாக கும்பகோணம் நகராட்சிக்கு பணம் தரப்பட்டிருக்கிறது. அவருடைய வாய்க்காலை சரி செய்வதற்காக அது கூட திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு வாய்க்கால்கள் மழைநீர் க வடிகால் வாய்க்கால்கள் கட்டுவதற்கு கொஞ்சம் இல்லாமல் கடந்துக்கு முந்த முந்தைய ஆண்டு தான் அது தரப்பட்டது. இந்த ஆண்டு ஒதுக்கப்படுகின்ற போது மழைநீர் வடிகால் வாய்க்கால் கட்டப்பட்டு சாலைகள் எல்லாம், ஏனென்றால் இரண்டு பக்கம் ரீட்டைனிங் வால் இருந்தால் அந்த சாலைகள் அதிகமாக பழுதுபடாது, நீண்ட காலம் வரும் என்ற காரணத்தால் அந்த திட்டத்தை முன்னுரிமை தந்து இந்த ஆண்டு செய்ய சொல்லி மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். எனவே மாண்பு உறுப்பினர்கள் சொன்னது போல் அவல நிலை இல்லை, அது நல்ல முறையில் இருக்கிறது. மேலும் நல்ல முறையில் உருவாக்குவதற்கு மாண்பு உறுப்பினர்கள் சொன்னதை எடுத்து பாதாள சாக்கடை திட்டம் என்று சொல்கிறார். பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றுகிற போது அதை தோண்டி மீண்டும் அதை கொண்டு வருவதற்கு இரண்டு ஆண்டுகள் ஆகும். அவர் மறுபடியும் அதை சொல்வார். அந்த திட்டத்தையும் விரைவில் தொடங்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்-
அவர் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் இதை சபையிலே பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக கேட்கிறார். அந்த கட்டிடம் மிகவும் பழுதடைந்திருக்கிறது. அலுவலகத்தை மாற்றி வைத்துவிட்டு இந்த இடத்திலே புதிய கட்டிடம் கட்டப்பட வேண்டும் என்று மாநகராட்சியின் சார்பாக முடிவெடுக்கப்பட்டு அவருடைய தொகுதியிலிருந்து ராஜேந்திரன் தொகுதிக்கு அந்த மாண்பு உறுப்பு அமைச்சருடைய தொகுதிக்கு அது மாற்றப்பட்டிருக்கிறது. அது அவருக்கு சொன்னார், அங்கேயும் இருக்கும், உங்களுக்கு வேண்டுமானால் அந்த நாங்கள் கட்டித் தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறோம். அவர் உடனே கட்டு அப்படின்னு சொல்கிறார். எனவே விரைவில் அதை பற்றி ஆய்ந்து முடிவெடுக்கப்படும் என்பதை தெரிவித்து மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, அவருடைய பகுதியில் இருக்கிற ஏரி ஒரு காலத்தில் எப்படி இருந்தது உங்களுக்கு தெரியும்.
மாண்பு.
மாண்பு உறுப்பினர் நமது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சென்று எங்களை காண்பித்து அந்த ஏரியை சுத்தப்படுத்தி நாங்கள் செய்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு சென்னை மாநகராட்சியில் அனைத்து இடங்களிலுமே ஆகாய தாமரை அகற்றப்பட்டு கிட்டத்தட்ட வாய்க்காலெல்லாம் தூர் வாரி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மழைநீர் வடிகால் கட்டுவது போல கழிவுநீர் வாய்க்கால்களை கட்டுவதற்குரிய நடவடிக்கைகளை புதிய திட்டமாக இப்போது சொல்லியிருக்கிறீர்கள். அதை கவனத்தில் கொண்டு அது எவ்வாறு எவ்வளவு சாத்தியப்படும், நிதிநிலை எப்படி இருக்கும் எல்லாம் கேட்டறிந்து அதை எடுக்கலாம். வணக்கம்.